வணக்கம் வள்ளுவரே, எதுக்குமே ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வாழ்க்கை வாழ்வதற்கு செல்வம் வேணும் இல்லையா? அப்படி நிம்மதியாக இனிமையாக வாழ பெருஞ்செல்வத்து மேலே ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குது? அப்பனே, ஒரு நிமிடம் நல்லா யோசிச்சு பாரு. 10,000 ரூபா வச்சிருக்கிறவனுக்கு லட்ச ரூபா பெருஞ்செல்வம், லட்ச ரூபாய் இருக்கிறவனுக்கு 10 லட்ச ரூபா பெருஞ்செல்வம், 10 லட்ச ரூபாய் இருக்கிறவனுக்கு கோடி ரூபா பெருஞ்செல்வம். இதிலிருந்து என்ன தெரியுது? ஆசைக்கு அளவே கிடையாது. எவ்வளவு இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு மனசு ஆசைப்படும். ஆனால் இருப்பதில் நிறைவு காணும் ஆசையில்லா தன்மை வந்துட்டா நம்மக்கிட்ட இருக்கிறதே பெருஞ்செல்வம் தானே ஒரு திருப்தி வந்துடும். அதனால் ஆசையின்மையே உலகில் பெருஞ்செல்வம். மற்ற உலகங்களிலும் ஏன் துறவிலும் கூட அதற்கு இணையான செல்வம் வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறதத்தான் வேண்டாம என்ன விழுச்செல்வம் ஈண்டு இல்லை யாண்டும் அக்தொப்பதில் அப்படின்னு அவா அறுத்தல் அதிகாரத்தில் 363வது குறளாக எழுதி வச்சேன். அடடா, செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுங்கிறத வேண்டாம என்ன விழுச்செல்வம் ஈண்டு இல்லை யாண்டும் அக்தொப்பதில்னு குறள் மூலமாக எங்களுக்கு அழகாக எடுத்து சொல்லி, இருப்பதில் நிறைவு காணும் ஆசையற்ற தன்மையே உலகில் பெருஞ்செல்வம், ஏன் மற்ற உலகங்களிலும் எவ்விடத்தும் துறவரத்திலும் அதற்கு இணையான செல்வம் வேறு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிய வச்சுட்டீங்க.